வணக்கம். SATHYAMITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சி சிந்தாமணி புறநகர் பேருந்து நிலையத்தை புறக்கணிக்கும் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள். சிந்தாமணி பேருந்து நிலையத்திற்குள் எந்த பேருந்துகளும் வராததால் வெறிச்சோடி சட்டவிரோத செயல்கள் நடக்கும் இடமாக மதுப்பிரியர்களின் கூடாரமாக அரங்கேறும் அவலம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சி சிந்தாமணி புறநகர் பேருந்து நிலையத்தை அனைத்து பேருந்துகளும் தொடர்ந்து புறக்கணிக்கும் அவல நிலையால் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், வயதான முதியவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வரும் பரிதாப நிலை நீடிக்கிறது. புளியங்குடி நகராட்சிக்குட்பட்ட சிந்தாமணி பகுதியில் முப்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பலதரப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இங்கு நகராட்சியின் புறநகர் பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. இப்பகுதியில் எட்டுக்கும் மேற்பட்ட பள்ளிகள், கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வியாபார நிறுவனங்கள், மிகப்பெரிய புகழ்பெற்ற எலுமிச்சை பழம் சந்தை ஆகியவை செயல்படுகின்றன. இதனால் புளியங்குடி பகுதி லெமன் சிட்டி என்ற சிறப்பு பெயர் பெற்றுள்ளது. புளியங்குடி நகராட்சியில் உள்ள நகர பகுதி பேருந்து நிலையத்தை விட சிந்தாமணி புறநகர் பேருந்து நிலையம் அதிக பரப்பளவை கொண்டதாகும். கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முழுமையாக பயன்பாட்டிற்கு வந்த இந்த பேருந்து நிலையத்திற்கு அனைத்து பேருந்துகளும் வந்து சென்று கொண்டிருந்தன. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக அரசு மற்றும் தனியார் பேருந்து உட்பட அனைத்து பேருந்துகளும் சிந்தாமணி புறநகர் பேருந்து நிலையத்தை தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் வாழும் பொதுமக்கள், பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மதுரை செங்கோட்டை வழித்தடத்தில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தும் பேருந்து நிலையத்திற்கு அருகே சுமார் முன்னூறு அடி தூரத்தில் உள்ள மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் பேருந்து பயணிகளை இறக்கிவிட்டும் ஏற்றிக்கொண்டும் செல்கின்றன. இதுகுறித்து இப்பகுதியில் வாழும் குறிப்பிட்ட ஏழு சமுதாயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் புகார் தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுப்பப்படுகிறது. மேலும் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் புறநகர் பேருந்து நிலையம் வருமா அல்லது தொடர்ந்து அருகிலுள்ள சாலையில் தான் நிறுத்தப்படுமா என சந்தேக மனநிலையில் மனக்குமுறலோடு பேருந்து பயணிகள், பொதுமக்கள் பரிதபிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளும் சிந்தாமணி புறநகர் பேருந்து நிலையத்திற்குள் அனைத்து பேருந்துகள் வந்து செல்ல விரைவான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புளியங்குடி நகராட்சி பகுதி பொதுமக்கள் மன வேதனையின் கண்ணீர் மல்க தமிழக அரசுக்கு தாழ்மையான கோரிக்கை முன்வைத்துள்ளனர். தமிழக அரசு தாயுள்ளத்தோடு இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த அரசு மக்களுக்கான அரசு என்பதை நிரூபிக்கும் வண்ணம் துரித நடவடிக்கைகள் எடுக்கும் என்ற முழு நம்பிக்கையில் காத்திருக்கும் பொதுமக்கள். SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சியில் ரெண்டு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. ஆனால் சிந்தாமணி பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவழித்து மக்களின் பயன்பாட்டுக்காக எல்லா விதமான வசதிகளை செய்து கொடுத்தோம். ரெண்டு பேருந்து நிலையமே மெயின் ரோட்டில் தான் இருக்குது. பதினாலாவது மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இருந்தாலும் சில காலங்கள் வருகின்றன, சில காலங்கள் வராமல் போகின்றன. குறிப்பாக மதுரை செங்கோட்டை வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்துகள் உள்ளே வருவதில்லை. மழையிலும் வெயிலிலும் நடு ரோட்டில், அதாவது ஐந்து மணி ஜங்ஷன்லேயே இறக்கி விட்டு சென்றாங்க. இதனால மக்கள் வந்து பெரும் அவதிக்குள்ளாகிறாங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கு, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் செயல்படக்கூடிய ஆஸ்பத்திரி இருக்கு. நோயாளிகள், முதியோர்கள் கை குழந்தையோட அந்த ஜங்ஷன்ல இறக்கி போறதால அவங்க வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க.
ஆ
இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மூணு ஆக்சிடென்ட் நடந்துருக்கு. பேருந்து நிலையம் கட்டப்படுவது வந்து பயணிகள் பாதுகாப்பாக இருந்து வெயிலுக்கும் மழைக்கும் தவிர்த்து பாதுகாப்பாக இருந்து போகணும் தான் கட்டப்பட்டிருக்கு.
ஆ
ஆனால் டிரான்ஸ்போர்ட்டில் உள்ள மேனேஜர்கள், டிரான்ஸ்போர்ட் அதிகாரிகள் யாருமே கண்டுகொள்றதில்லை. சில அரசியல்வாதிகளையும் சொல்லுவாங்க, அவங்களும் கேட்கல. இவ்வளவு தூரம் மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையம் பயன்படாமல் இருக்குன்னா அது என்ன காரணம்? பல முறை பல புகார்கள் அளித்து யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த இந்த பகுதி மக்கள் வந்து மிகுந்த மன உளைச்சலையும் மன வேதனையும் இருக்காங்க. நான் ஒரு சமூக ஆர்வலா சொல்றேன், இந்த அளவு ஒரு லை உரிமம் பெறப்பட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டு ஆணை பிறப்பிக்கப்பட்டும் பேருந்துகள் உள்ள வராது மர்மம் இல்லை. இதுதான் மக்களுடைய இது. இனிமே இதையும் கண்டுகொள்ளாமல் இந்த அரசாங்கம் விட்டதுன்னா வரக்கூடிய தேர்தலில் இந்த இதனுடைய பாதிப்பு மிகையாக பாதிக்கப்படும். மிகையா அந்த கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் நான் சொல்லுகிறேன். அவர் இனிமேலாவது அனைத்து பேருந்துகளும் உள்ளே வந்து சென்று பயணிகளை ஏற்றி செல்வாறு நீதிபதி நீதிமன்ற உத்தரவுப்படி பஸ் உள்ள வந்து மக்களை ஏற்றி ஏற செஞ்சால் மக்கள் பெரிதும் பயன்படுறார்கள். இல்லைன்னா இது வந்து தூங்குற ஒரு கூடாரமாக தான் எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிற இதாக தான் இருக்குது. தனியார் பேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கும் லாரிகள், லோடு லாரிகள் நிற்குது. இதனால மக்களுக்கு பயன்பாடு இல்லை.
சமூக விரோத செயல்கள் சமூக விரோத செயல்கள் நடக்கும்.
ஆஹ் சமூக விரோத செயல். ஆ பாரா சில நேரம் பாரா யூஸ் பண்றாங்க. தண்ணியை இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிட்டு இரவுல வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் டாஸ்மாக் பார் மாதிரி நடக்குது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர், Sankarankovil R D O, Madurai transport T N S T C M D, Tirunelveli M D, தனியார் போக்குவரத்து கழக உரிமையாளர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த பேருந்து நிலையத்துக்குள்ள அனைத்து சிந்தாமணி பேருந்துகள் அனைத்து பேருந்து வரணும், துரித நடவடிக்கை எடுக்கணும் வேண்டுகிறார் சமூக ஆர்வலர் ராஜவேல் பாண்டியன், சிந்தாமணி.